சிறப்புரையாற்ற வந்திருக்கிற தமிழ்நாட்டினுடைய வருங்கால முதலமைச்சர் அண்ணன் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது தமிழ்நாட்டிற்கென்று இந்த நிலப்பரப்புகள் எல்லாம் தமிழ்நாட்டிற்கு வரையறை செய்யப்பட்டது அதுபோல கர்நாடகா ஆந்திரா கேரளா என்று நான்கு மாநிலங்களுக்கும் வரையறை செய்யப்பட்டது ஆனால் ஆந்திரா தற்போது அதற்குள்ளேயே சண்டையிட்டு இரண்டு நிலங்களாக பிரிந்து கொண்டார்கள் ஆந்திரா தெலுங்கானா என்று இரண்டு நிலங்களாக பிரிந்து கொண்டார்கள் ஆனால் ஆறில் இருந்து ஆந்திராக்காரர்களும் கன்னடர்களும் மலையாளிகளும் இந்த நிகழ்வை விழாவாக அரசு விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் ஆனால் நமக்கு ஒரு கெடு வாய்ப்பாக திராவிடர்களின் கையில் நாடு சிக்கியதால் நாம் இன்று தமிழ்நாடு நாளை கொண்டாடுவதற்கு கூட பெரும் தடைகளை சந்திக்க வேண்டியுள்ளது இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த ஒரு பச்சை தமிழர் இ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒரு அரசாணையை பிறப்பிக்கிறார் அரசாணையை பிறப்பித்து கவர்னர் அவர்களிடம் கொண்டு போய் சேர்த்து தனக்கு அரசாணையை உறுதி செய்கிறார் உறுதி செஞ்சதற்கு பிறகாக தமிழ்நாடு நாள் தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டதா என்றால் கொண்டாடப்படல இரண்டாயிரத்தி பத்தொன்பது என்று இரண்டு ஆண்டுகள் உங்களுக்கு தெரியும் கொரோனாவில் யாரும் வெளியிலேயே வர முடியாத அளவிற்கு நெருக்கடி இருந்தது நாம் தமிழர் கட்சியும் கொண்டாட முடியல ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் முடிந்ததற்கு பிறகாக நாம் தமிழர் கட்சி சேலத்திலே ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் போடுவதற்கு முயற்சி செய்தது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் அரசு கொடியை ஏற்றி வைத்து பெரும் கூட்டத்தை இருபத்தி ஒன்றில் நடத்தினார் பிறகு அதே போல இந்தி மொழியை தமிழ்நாட்டிற்குள் துளிக்கக்கூடாது என்பதற்காக லட்சக்கணக்கான இளைஞர்களை திரட்டி

கோட்டையிலே கொடி ஏற்றுவார் தமிழ்நாட்டு கொடியையும் ஏற்றுவார் சுதந்திர தின ஏற்றுவார் தமிழ்நாடு நாளை பெருவிழாவாக கொண்டாடுவோம் தம்பி ஸ்டாலின் பாரதி பேசும்போது நகைச்சுவையாக ஒன்றை குறிப்பிட்டார் இந்த திராவிட மாடு அப்படின்னு சொன்னாலே எல்லாம் ரெண்டு ரெண்டா இருக்கும் அப்படின்னு அவர் குறிப்பிட்டார் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அது அப்படித்தான் உண்மையாக இருக்கிறது இந்த திராவிட மாடல் அரசுக்கு எதெல்லாம் சிறப்பாக இருக்கிறதோ யாரெல்லாம் சிறப்பான கருத்துக்களை முழக்கங்களை முன்வைக்கிறார்களோ அவற்றையெல்லாம் தங்களுடையதாக ஆக்கிக் கொள்வதுதான் இந்த திராவிட மாடல் சிந்தனையாளர்களோட தொடக்க காலத்தில் இருந்து அவர்களுடைய நிகழ்வாக இருக்கிறது இந்த நவம்பர் மாதம் என்பது தமிழர்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு மாதம் இந்த நவம்பர் மாதம் என்பது வீரத்தாலும் தியாகத்தாலும் உருவான ஒரு மாதம் இந்த நவம்பர் மாதம் நவம்பர் மாதம் நம்முடைய தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்களினுடைய பிறந்த நாள் இந்த நவம்பர் மாதம் இந்த நவம்பர் மாதம் முதல் மாவீரனாக தன்னுடைய இன்னுயிரை ஈந்த சத்யநாதன் என்கின்ற சங்கர் தன்னுடைய உயிரை ஈகம் செய்த நாள் இந்த நவம்பர் மாதம் என்பது என் உயிர் அண்ணன் சந்தமரன் சீனா அவர்கள் பிறந்த நாள் பிறந்த மாதம் தமிழர்களுடைய ஒரு குறை இந்த நவம்பர் மாதம் என்பது தமிழர்களுக்கு ஒரு புனிதமான மாதம் இந்த மாதத்தை உலகம் முழுதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் இந்த மாதத்தை ஒரு மாவீரர் மாதமாக தமிழர்களுடைய புனித மாதமாக இதை கொண்டாட கொண்டாடி கொண்டிருக்கிற போது எப்படி இயற்கையா நமக்கு வந்து அமைவு பாருங்க தமிழ்நாடு நாள் நவம்பர் ஒன்னு தமிழ்நாடு நாள் நவம்பர் ஒன்னு அது எப்படி விடுவான் நம்முடைய இணை எதிரி எப்படி விடுவான் நம் மொழியை அளித்தவன் இன்றைக்கு கல்வியில் இருந்து நமது தாய்மொழி தமிழ் மொழியை வெளியேற்றியவன் இரண்டு தலைமுறை பிள்ளைகள் இன்றைக்கு எழுத தெரிய எழுத படிக்க தெரியாத பிள்ளைகளை உருவாக்கி இருக்கிறார்கள் அவர்கள் தான் கடந்த அறுபது வருஷமா சட்டம் இயக்கிய இடத்தில் அவர்கள் தான் இருந்தார்கள் இயக்கிய சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற இடத்திலேயே அவர்கள் தான் இருந்தார்கள் ஆனால் தமிழ் எழுத படிக்க தெரியாத பிள்ளைகளை உருவாக்கி இருக்கிறான் தமிழ் இன விரோதிகள் பாரதிதாசன் அதனாலதான் சொன்னாரு வந்தவர்கள் வென்றவர்கள் தமிழால் செழிப்பார் வாழ்விலே அழித்தார் உனக்கும் எனக்கும் தமிழ் மொழி இன எதிரிகளுக்கு ரொம்ப ஆழமா நுட்பமா நம்முடைய மொழியை தெரிஞ்சு வச்சிருப்பான் ஆனா எதுக்கு தெரிஞ்சு வச்சிருப்பான் நம்மை ஏமாற்றுவதற்கு நம் மொழியை தப்பா அவன் புரிஞ்சு நம்ம மொழியை அழிச்சு ஒழிக்கணுங்கிறதுக்காக அது போன்று அவன் நுட்பமாக தெரிந்து வைத்திருப்பான் என் அன்பான உறவுகளை இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த நாள் இல்லை வேற ஒரு நாள் என்று சொல்லி தமிழ் மக்களை மடை மாற்ற நினைக்கின்றார்கள் ஆனால் நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு வந்தவுமே சொன்னாங்க இந்த கொடியை ஏற்ப விட மாட்டாங்க சுத்தியின் நான்கு உரங்களையும் காவல்துறையினரை குதித்து வைத்திருக்கிறார்கள் அண்ணன் சந்தமனன் சீமானி இந்த கொடியை ஏற்றினால் அவர்கள் நம்மளை எல்லாம் கைது செய்து விடுவார்கள் என்று பொறுப்பாளர்கள் தம்பிகள் பதட்டத்தோடு இருந்தார்கள் அப்பொழுது ஒருவர் சொன்னார் கைது செய்தால் கைது ஆவோம் என்று அண்ணன் சொல்லிவிட்டார் அதனால நமக்கு சிக்கல் இல்லை என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள் என் அன்பான தம்பி தங்கைகளை தமிழ்நாடு என்பது மற்ற மாநிலங்களுக்கு மாறி இல்லை இந்த இந்த வழி தேசிய இனம் இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்பதற்காக எழுபது நாட்களுக்கு மேல ஒரு அண்ணன் தண்ணி ஆகாரம் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் மொழிவெளி மாநிலம் கேட்க கூடாது சாதி வெளிய சாதிக்கு ஒரு மாநிலம் கேட்கலாம் மொழிக்கு மாநிலம் கேட்கலாமா

நம்மை சிறுமைப்படுத்திய நாம் மொழிமொழி தேசிய இனமாக ஒரு தனி மாநிலம் கேட்க கூடாது என்று கடைசி வரைக்கும் நம்மை தாழ்வு நம்மைக்குள்ள அழித்து வச்சிருந்த வீதிக்கு கேட்கல யாரும் இதுவரைக்கும் கேள்வி எழுப்பவில்லை நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி கேள்வி தொடங்கி விட்டது தந்தை தமிழ் மக்களுக்கு தமிழ் நிலத்துக்கு தமிழர்களுக்கு எந்த நல்லதும் செய்யவில்லை கேடு முன்னிறுத்திக்கிட்டாங்க தமிழ்நாடு தமிழருக்கே என்கின்ற முழக்கத்தை ஐயா சுபபியர்கள் சொல்றாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சிலே ஐயா பெரியார் அவர்கள் தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழங்கினார்னு

நாம் தமிழர் பிள்ளைகளிடம் நீங்க வாயை கொடுத்து மாட்டிக்காதீங்க வரலாறை திரிச்சு திரிச்சு பேசிய உங்கள் திரிவு வாதத்துக்கு நாங்கள் வேட்டு வைத்து விடுவோம் உங்கள் திரிவு வாதத்தை நெறிப்பிட்டு கொளுத்துவோம் உங்கள் திரிவு வாதத்தை உங்கள் ஏமாற்றத்தை ஆசிரியர் ஊத்தி அழித்து விடுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நாம் தமிழர் தமிழ்நாடு நாள் என்ற இந்த சிறப்பு நாளை தமிழகமெங்கும் எல்லோரும் கொண்டாட வேண்டிய நிலையில் நாம் தமிழர் கட்சி மட்டும் கொண்டாடி கொண்டிருக்கிறது என்றால் தமிழ் மண்ணின் பெருமையை உணர்ந்து தமிழ்நாட்டில் தமிழன் ஆள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து உருவாக்கப்பட்ட இந்த இயக்கத்தில் தமிழர் வரலாறு தெரியாத அந்நியன் ஆட்சியிலே ஆங்கிலேயர்கள் ஆண்டு கொண்டிருந்த போது ஆரியர்கள்தான் இந்த தேசத்தின் முன்னோடிகள் தமிழ் என்ற ஒரு இனம் இல்லை தமிழரை குறித்து எந்த பெருமையும் இல்லை என்ற சூழ்நிலையிலே ஒரு அந்நிய தேசத்திலிருந்து இந்தியாவுக்கு மத மதத்தை பிரச்சாரம் செய்ய வந்த ராபர்ட் கார்ட்வெல் என்ற ஒரு மனிதன் கெடுவாய்ப்பாக தூங்கி தன்னுடைய சரித்திரம் தெரியாமல் ஆரிய மாயிலே சிக்கி கொண்டிருந்தவனை திராவிடன் என்று விட்ட காரணத்தினாலே ஒரு கிறிஸ்தவன் வந்து இவர்களக்கெல்லாம் இந்த Dravidan என்று சொன்னதாலே இன்று திராவிடம் என்று ஒன்று வந்து நம்மையெல்லாம் தமிழர்களை கேலிக்குரியாக பேசிக்கொண்டிருக்கிறது அந்த ராபர்ட் கார்ட்வெல் என்ற மனிதன் ஆரிய மாகையிலிருந்து தமிழ் இனம் என்று ஒன்று உண்டு தமிழர்கள் என்ற ஒரு இனத்தை ஆரியர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் ஆரியர்கள் தமிழுக்கும் தமிழின மக்களுக்கும் சம உரிமை தரவில்லை என்ற அந்த ஒப்பிலக்கணத்திலே அவன் பல காரியங்களை சொல்லி இருந்தாலும் கூட அவன் பல காரியங்கள் தமிழுக்கு சிறப்பாற்றல் செய்திருந்தாலும் கூட குறித்து மன வருத்தத்தோடு பேச வேண்டிய நிலைமை என்ன என்றால் அரசியல் அவளுக்கு வாழ்வாதாரம் எல்லாமே இல்லாத ஒரு திராவிடம் என்ற ஒரு காரியத்தை சொல்லாற்றலை பயன்படுத்துவதற்கு அவன் போட்ட வித்துத்தான் இன்று தமிழ் தேசியத்துக்கு எதிராக நிற்கிறது என்று ஒரு கொடுமையான சூழ்நிலையிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டை சீமான் செந்தமிழ் சீமான் ஆள வேண்டும் என்றால் இன்று தேர்தல் அரசியல் இன்று அரசியல் மாற்றங்கள் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறது பெரும் புயல் அடித்து விட்டது நாம் தமிழர்களே எல்லாம் கட்சி சிதைந்து விட்டது ஓடி என்று போலி பிரச்சாரங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு பெரிய ஆலமரத்திலிருந்து எல்லா கிளைகளில் இருந்து எல்லா இலைகளும் செடிகளும் அதிலிருந்து எல்லாமே விழுந்து விட்டது மரம் அப்படியே எதுவும் இல்லாமல் நின்று கொண்டிருக்கிறதை போல நாம் நாம் தமிழர் கட்சி ஒன்றுமில்லாமல் போய்விட்டது என்று ஒரு மாய தோற்றத்தை இந்த திருத்து திராவிடம் ஒரு அரசியல் சூழ்ச்சியாக இன்று ஊடகங்களை தன்னுடைய கையிலே வைத்துக் கொண்டு ஒரு தவறான கண்ணோட்டத்திலே பார்த்து கொண்டிருக்கிறது ஒரு புயல் வீசுனது எல்லா இலைகளும் விழுந்து ஓடிவிட்டது நான் அவர்களுக்கு இங்கு பதிவு செய்து விட்டு போக விரும்புகிறேன் இலைகள் விழுந்தது உண்மைதான் இலைகள் தானாக விழவில்லை மரத்துக்கு தெரியும் ஒரு காலம் வரும் இலை உதிர் காலம் என்று அந்த இலை உதிர் காலத்திலே பல இலைகளை தேவையில்லாத இலைகளை மரம் தான் உதித்து விடுமே தவிர எந்த ஒரு காற்றும் உதித்து விடுவதில்லை மரத்தின் ஆணிவேருக்கு தெரியும் எந்த இலை போனால் பரவாயில்லை இந்த இலையெல்லாம் தேவைப்பட்ட சருகல் என்று நினைக்கும் போது மரம் எல்லாவற்றும் எழுந்து விட்டாலும் ஒரு காலம் வரும் வரும் இந்த மரம் எப்படி செழித்து எப்படி அது வளர்ச்சி அடைந்து எல்லார் கண்களுக்கும் ஆச்சரியத்தை உண்டாக்கும் என்பது இந்த இலை உறுதி காலத்திலே விழுந்து போன சிறகுகளுக்கும் கீழே கிடக்கிற குப்பைகளுக்கும் அன்றுதான் தெரிய ஆரம்பிக்கும் நான் இவர்களை பற்றி சிந்தித்து பார்த்தேன் நாலு பேர் போய் டிவியிலே உட்கார்ந்து பேசிவிட்டால் ஒரு ஆழமரத்தின் ஆணிவரை அசைத்து விட முடியுமா வாய்ப்பில்லை ராஜா வாய்ப்பில்லை என்று அண்ணன் சொல்லுவார் உங்களுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை நாம் தமிழர் என்று ஒரு கட்சி வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிற கட்சி திராவிட சூழ்ச்சியாலே ஆரிய மாயத்த மாயாலே இல்லை இன்று மத்திய அரசத்தோடு மாநில அரசு கைகோற்றிக் கொண்டு எந்த பாசிசம் வரக்கூடாது என்று சொன்னார்களோ அந்த பாசித்தை வைத்து நீங்கள் எதிர்த்தாலும் கூட இப்படி ஓடி போனவர்கள் எல்லாம் கூட்டு கூட இதை ஒன்றும் அசைக்க முடியாது என்று சொல்வதற்காக விவிலியத்திலே ஒரு கதை உண்டு லூக்கா எழுந்த சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரத்தில் ஒரு கதை இருக்கிறது அதை மட்டும் சொல்லி முடித்து விடுகிறேன் சுருக்கமாக இரண்டு பிள்ளைகள் ஒரு தகப்பனுக்கு இருந்தார்கள் மிகப்பெரிய பணக்காரன் ஒரு பிள்ளை கேட்டான் எனக்கு சொத்தை பிரித்து விடு சொத்தை பிரித்து கொடு இன்னைக்கு நம்மளும் கேட்கிற மாதிரி கட்சி எந்த சொல்றானே அப்படிதான் கேட்டான் அண்ணனை போல அவர் மன்னித்து போடான்னு விட்டாரு சொத்தை கொடுத்து

பன்றிகளை மேய்த்தான் பன்றி மேய்க்கிறதுக்கு அவனுக்கு சாப்பிடுகிறது ஒன்றும் இல்லாமல் அங்கு தவிடுதான் இருந்தது அந்த தவிட்டை சாப்பிடக்கூட இல்லாமல் ஒரு நாள் தகப்பன் வீட்டை நினைத்தான் ஓடி போன சருகைகளுக்கு சொல்லுகிறேன் என் தகப்பன் தாய் வீடான இந்த நாம் தமிழர் கட்சி வளர்ந்து ஒரு ஆலமரமாய் நின்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நான் செந்தமிழ் சீமான் என்று அரியணிலே ஏறும் அன்று தன் தகப்பன் வீட்டுக்கு இவர் திரும்புவார்கள் என்று சொல்லி நாம் தமிழர் நாமே தமிழர் என்று சொல்லி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்